வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் பட்டய கணக்காளர் திரு சுப்பிரமணியன் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சேத்ராமன், நல்லா இருக்கேன் சேத்ராமன்.
சார்? இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பா பார்க்கப்படுது. அது என்னன்னா, திமுக எம்பி திரு dayanidhi maran தன்னுடைய சகோதரர் kalanithi maran மீது அளித்திருக்கக்கூடிய ஒரு வக்கீல் நோட்டீஸ், அதாவது லீகல் நோட்டீஸ் சொல்லலாம். அது எதை பற்றியது, அதனுடைய பின்புலம் என்ன? ஏன்னா அவர் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து 2003 தொடர்புடைய விஷயங்களா இருக்கு. கலைஞர் குடும்பத்திற்கும் maran சகோதரர் குடும்பத்திற்கும் ஒரு பெரிய பிரச்சனையை அந்த நேரத்தில் அது உருவாக்கியதுன்னு என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் அந்த நேரத்துல உருவாக்கியது. இதை பற்றிய உங்களுடைய பார்வை சார்.
அதாவது இந்த லீகல் நோட்டீஸ் எதை பத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, dayanidhi maran அவர்கள் தன்னுடைய சகோதரர் kalanithi maran மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. குற்றச்சாட்டுனா வந்து ஏதோ 100 ரூபாய் 200 ரூபாய் இல்லை, இது கோடிக்கணக்கான ரூபாய்கள் புழங்கப்பட்ட ஒரு டிரான்சாக்ஷனா இருக்குது. இதுல பணப்பரிமாற்றம் வந்து எப்படி சட்டத்திற்கு புறம்பாக நடந்திருக்கிறது, சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கையின் மூலமாக பெறப்பட்ட பணத்தின் மூலமாக உள்நாட்டுல முதலீடுகளும் பண்ணியிருக்கிறாங்க, வெளிநாட்டிலையும் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. ஏதோ ரெண்டு கிரிக்கெட் டீம்லாம் வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து இந்தியால ஒரு IPL team வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வெளிநாடுகளிலும் ஒரு ரெண்டு கிரிக்கெட் டீம்ல வந்து முதலீடு பண்ணியிருக்காங்கன்றாங்க. அதனாலதான் இங்க வந்து மணி லாண்டரிங்கும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. Prevention of money laundering act இருக்கு பார்த்தீங்களா. ஸோ கிராஸ் பார்டர் டிரான்சாக்ஷன்ல பண பரிமாற்றம் வந்து சட்டப்பூர்வமாக நடைபெறவில்லை என்றால், அதாவது சட்டப்பூர்வமாக பெறப்பட்ட பணத்தின் மூலமாக நடைபெறவில்லை என்றால் இதை மாதிரி PMLA உள்ள வரும். அதனால வந்து இடியும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஊடகத்தை அதுதான் வந்து நமக்கு செய்தியாக கிடைச்சிருக்கு. இது எங்க ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு 2003 காலகட்டத்துல உங்களுக்கு தெரியும், இப்ப முரசொலி maran ஐயா அவர்களுக்கு வந்து உடல்நல குறைவு காரணமாக கொஞ்ச நாள்ல வந்து இறந்து போனார். அப்படி அவர் மறைந்து போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, அந்த சன் குழுமத்துல உள்ள அந்த சன் டிவி நெட்வொர்க்ல உள்ள அந்த ஷேர்ஸ் வந்து ஒழுங்காக வந்து அவர்கள் வாரிசுதாரர்களுக்கு டிரான்ஸ்பர் பண்ணப்படவில்லை, அவங்களுக்கு வந்து மாற்றி கொடுக்கப்படவில்லை அப்படின்றது முதல் குற்றச்சாட்டு அங்கேருந்து எழறது. ஏன்னா வந்து முரசொலி மாறனுக்கு லீகல் ஹேர்ஸ் வாரிசுதாரர்கள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகா maran இருக்கிறாங்க, அப்புறம் வந்து இவர் இருக்காரு dayanidhi maran, kalanithi maran, அப்புறம் அவங்களோட சகோதரி ஒருத்தங்க இருக்காங்க. ஸோ இவர்கள் 4 பேர் தான் வந்து நமக்கு தெரிஞ்ச அந்த லீகல் நோட்டீஸ்ல வர பேர்களாக இருக்கின்றன. அவர்கள் தான் வந்து வாரிசுதாரர்களாக இருப்பாங்க. ஸோ அப்போ வாரிசுதாரர்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த என்ன அவரோட சொத்துக்கள், அட்லீஸ்ட் இந்த சன் டிவி இந்த லீகல் நோட்டீஸ்ல கொடுக்கப்பட்ட அந்த குழுமத்தில் உள்ள ஷேர்ஸ் என்னவா இருக்கும், அந்த ஷேர்ஸை வந்து எப்படி பிரிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த லீகல் சர்டிஃபிகேட் பேஸ் பண்ணி பிரிச்சுக்கணும். இவர் வந்து அவசர அவசரமாக என்ன பண்ணிருக்காங்கன்னா, kalanithi maran தன்னோட பேருக்கு மாத்திட்டு இருக்காரு. இது வந்து அந்த லீகல் நோட்டீஸ்ல கொடுக்கப்பட்டது தான் சொல்றேன் நான். ஸோ தனக்கு மாற்றப்பட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு 12 லட்சம் ஷேர்களை வந்து ஒரு 10 ரூபாய் விலையில வந்து தனக்கு வந்து இஷ்யூ பண்ணிக்கிறார் அவர். ஏன்னா அப்ப வந்து அது கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடி ரூபாய்க்கு பொறுமானம் உள்ள ஒரு நிறுவனமாக, ஒரு நல்ல ஒரு வளர்ந்த நிறுவனமாக அன்னைக்கு தேதியில இருந்தது. சன் டிவி நெட்வொர்க் உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது வெறும் வந்து 12 லட்சம் ஷேரை வந்து 10 ரூபாய்க்கு வந்து இஷ்யூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து அதுல உள்ள பங்குதாரர்களையும் வந்து அவர் வந்து செட்டில் பண்ணிடுறாரு அவர். அப்படி செட்டில் பண்ணப்பட்ட ஒரு டிரான்சாக்ஷன் தான் பார்த்தீங்கன்னா, அப்பதான் உங்களுக்கு தெரியும் சன் டிவிக்கும் கலைஞர் கருணாநிதி குடும்பத்திற்கும் உள்ள ஒரு இது வந்து முரண் வந்து சண்டை வந்து இருந்தது. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, சரி அப்ப வந்து ஒரு 1,15,000 ஷேர் வந்து தயாலு அம்மா வச்சுட்டு இருந்தாங்க சன் டிவி நெட்வொர்க் குழுமத்துல, நெட்வொர்க் லிமிடெட்ல 1,15,000 ஷேர்ஸ் வச்சிருந்தாங்க. அப்ப வந்து அந்த 1,15,000 ஷேர் என்ன பண்றாங்கன்னா ஒரு 100 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு செட்டில்மெண்ட் போட்டுடுறாங்க. செட்டில்மெண்ட் போட்டு கலாநிதி மாறனை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க அவங்க. ஸோ ஏன்னா இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு கலைஞர் டிவி வந்து உருவாகுது. அது வரைக்கும் சன் டிவி மட்டுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட வந்து ஒரு டிவியாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து கலைஞர் டிவின்னு தனியா வந்து இன்னொரு புதுசா நிறுவனம் தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கலாநிதி மாறன் வந்து தனியாக 2006 வந்து IPO போறார். தனியாகனா அவரோட தலைமையில வந்து ஒரு புதிய ஷேர்ஸ்லாம் இஷ்யூ பண்றாங்க. அந்த 12 லட்சம் ஷேர் அவர் வந்து வாங்கினது கூட என்ன அப்படின்னா, எங்க வந்து அங்க ஒரு சட்டத்தின் முரணாக இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கம்பெனில ஒரு 10 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா, புதுசாக நீங்க ஏதாவது ஒரு ஷேர் கம்பெனி இஷ்யூ பண்ண போது அப்படின்ற போது அந்த 10 எக்ஸிஸ்டிங் பங்குதாரர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவர்களுக்கு அவர்களோட ஷேரோட அடிப்படையின் விகிதத்தில் பிரித்து கொடுக்க வேண்டும். இப்போ வந்து 100 ஷேர் இது பண்றோம்னா 10 பேர் இருக்கிறாங்கன்னா ஆளுக்கு 10 10 ஷேர் நீங்க எடுத்துக்கிறீங்களான்னு கேட்பாங்க. இல்ல எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரைட்ஸை வந்து விட்டு கொடுக்கணும். ரைட்ஸை விட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா அதை யார் வாங்கிக்கிறாங்களோ சொல்லிட்டு அந்த போர்டு முடிவு பண்ணுவாங்க, அவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த ப்ரியம்டிவ் ரைட்ஸ்ன்னு சொல்லுவோம் இந்த சட்டத்துல, கம்பெனிஸ் ஆக்ட்ல ப்ரியம்டிவ் ரைட்ஸ், எனக்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை வந்து அவர் வந்து நிறைய ஷேர் ஹோல்டர்ஸ் கொடுக்காம தானே வந்து அந்த 12 லட்சம் ஷேரையும் வந்து இஷ்யூ பண்ணி வாங்கிட்டு இருக்காரு. அது ஒரு அந்த கம்பெனி சட்டத்துல வந்து ஒரு முரணாக பார்க்கப்படுகிறது. ஓகே, அது வந்து ஒரு பீனல் ஆக்ஷன் வந்து அதுக்கு வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பப்ளிக் இஷ்யூக்கு போறாங்க. பப்ளிக் இஷ்யூக்கு போகும்போது அந்த பப்ளிக் இஷ்யூ டாக்குமெண்ட்ல ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ் சொல்லுவாங்க. அந்த கம்பெனியை பற்றிய முழு நிலவ இது கொடுப்பாங்க, டேட்டாலாம் கொடுப்பாங்க. அந்த விவரங்களை கொடுக்கும்போது பழைய காலத்துல என்னென்ன நடந்தது, புதிய ப்ரொஜெக்ஷன்ஸ் என்னெல்லாம் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய் கிட்ட வந்து மல்லிகா maran மேடம்க்கு வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து டிவிடெண்ட் கொடுத்த மாதிரி ஒரு தரவு சொல்றாங்க. அதுல அது 31 March 2005 அந்த நிதியாண்டுல வந்து ஒரு 10 கோடி ரூபாய் கிட்ட டிவிடெண்ட் கொடுத்துருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ப்ராஸ்பெக்டஸ்ல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இப்போ அந்த விசாரணையில அந்த லீகல் நோட்டீஸ்ல வந்து என்ன கிளைம் பண்றாங்கன்னா, dayanidhi maran அவர்கள் அந்த மாதிரி எதுவும் எங்க இவங்களுக்கு வந்து டிவிடெண்டாக கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதாவது செபியில வந்து இந்த ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ்ல வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் போர்ட் ஆஃப் இந்தியால வந்து இது பண்ணியிருப்பாங்க, செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்ட் ஆஃப் இந்தியால வந்து பதிவு பண்ணிருப்பாங்க. அதுல வந்து எந்த விதமான ஒரு தவறான தரவுகளும் பதியப்படக்கூடாது. அண்டு இந்த மாதிரியான இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னிஃபிகண்ட் வயலேஷன் பார்ப்பாங்க. அதனால செபியும் இதுல வந்து நடவடிக்கை எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இதை மாதிரியான ஒரு முன்னுக்கு பின் முரணாக ஒரு குழுமத்துல உள்ள ஷேர் ஹோல்டர்ஸை வந்து இவர்கள் வந்து ஒரு மடைமாற்றம் செய்து இல்லை ஏமாற்றி இந்த மாதிரி காரியங்களை பண்ணிட்டு இருக்கும் போது தான் இதன் மூலமாக பெறப்பட்ட பணம் இருக்கு பார்த்தீங்க இல்லையா, கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 5000 6000 கோடி ரூபாய் வந்து டிவிடெண்டாவே வந்திருக்கு அவருக்கு. இந்த கடந்த 2023 24 அந்த ரெண்டு நிதியாண்டுகள்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6000 கோடி ரூபாய் வந்து இவருக்கு வந்து ஈவுத்தொகையாக டிவிடெண்டாக வந்து கலாநிதி மாறனுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இது எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினலா நீங்க ஷேர் அக்வயர் பண்ணதே வந்து தவறான முறையில் அக்வயர் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற போது இந்த டிவிடெண்டும் வந்து தவறான முறையில வரப்பட்ட பணம். ஸோ அந்த வரப்பட்ட தவறான முறையில வந்து இது சம்பாதிக்கப்பட்ட பணம் வந்து நீங்க வந்து உள்நாட்டுல வெளியே முதலீடு பண்ணிருக்காங்க, நிறைய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், ஸ்பைஸ் ஜெட்டு, அது மாதிரி நிறைய நிறுவனங்கள்ல வந்து முதலீடு பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து இந்தியாக்குள்ள இருக்கிறதுனால இந்த சீரியஸ் ஃப்ராட்லண்ட் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸ்னு ஒன்று இருக்கு, அதன் மூலமாக வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா யுனைடெட் கிங்டம்லையும் அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கால நினைக்கிறேன் 2 கிரிக்கெட் டீம்ல வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து cross border transactions, international டிரான்சாக்ஷனை வந்து நீங்க வந்து பண்ணினதுனால இது வந்து மணி லாண்டரிங் ஆக்ட்ல வந்து இது வந்து ஒரு குற்றமாக கருதப்பட்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரும் வந்து இதுல வந்து உள்ள நுழைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆவணங்களை வந்து dayanidhi maran ஏ கொடுத்திருக்கிறார், வேற யாரும் கொடுக்க வேண்டாம். இப்போ வந்து நீங்க வந்து அதிமுகவோ இல்ல பாஜகவோ இல்லைன்னா வந்து திமுக எதிர்கட்சியாக இருக்கின்ற மற்ற கட்சிகள் கொடுக்கல, இல்லைன்னா வந்து மத்தியில் ஆளுகின்ற பாஜக வந்து அங்க உள்ள நிர்மலா சீதாராமனோ இல்ல பிரதம மந்திரி மோடியோ அமித்ஷாவோ கொடுக்கல. இன்னைக்கு உங்களுடைய அருமை சகோதரர் dayanidhi maran ஏ வந்து 2024 காலகட்டத்துல அக்டோபர் மாசம் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஒரு வக்கீல் நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாரு, இந்தந்த இதெல்லாம் தவறுகள் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு வந்து பதில் வந்து சரியாக கொடுக்கப்படவில்லை. அதனால திருப்பி இப்போ வந்து I think June முதல் வாரத்துல திருப்பி செகண்ட் லீகல் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து பதில் சொல்ல வேண்டும். நான் வந்து கோர்ட் ஆஃப் லால வந்து சிவில்லையும் எடுத்துன்னு போவாங்க, பிஎம்எல்லையும் எடுத்துன்னு போவாங்க. மற்றும் அந்த தரவுகள்லாம் இருக்கிறதுனால ஒரு அரசாங்க புலனாய்வு துறைகள் கூட இதுல வந்து சுயோமோட்டோவாக தாமாகவே முன் வந்து கேஸ் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா செபியும் உள்ள வருவாங்க. ஏன்னா it's listed company. Listed கம்பெனின்ற போது செபியும் வந்து ஏன்னா அதுல கிட்டத்தட்ட ஒரு 25-30% வந்து பொதுமக்கள் வந்து அதுல முதலீடு பண்ணியிருக்கிறாங்க, ஷேர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, வாங்குறாங்க, விற்கிறாங்க பார்த்தீங்களா, பப்ளிக்லி ட்ரேடட் ஷேர்ஸ்னால. ஸோ அவர்களோட இன்ட்ரெஸ்டையும் ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது என்பது அரசாங்கத்தோட கடமை. அரசாங்கம்னா அரசாங்கத்தில் இருக்கிற அந்த புலனாய்வு நிறுவனங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் கம்பெனி அஃபேர்ஸ் நிர்வகிக்கிற அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளாக இருக்கட்டும், அவர்களும் வந்து இதுல வந்து என்னென்ன முரண்பாடுகள் இருக்குன்னு, என்னென்ன குறைகள் பண்ணியிருக்கிறாங்க, என்னென்ன தவறுகள் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுக்கு வந்து ஒரு ஷோகாஸ் நோட்டீஸும் கொடுப்பாங்க. அவங்க ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து அதுக்கு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டும். தன்னிலை விளக்கம் வந்து இவர்களுக்கு வந்து ஏற்புடையதாக இல்லை அப்படின்னு சொன்னா, சட்டத்திற்கு உடன்பட்டு இல்லை அப்படின்னா அதற்குண்டான என்னென்ன சரத்துகள் இருக்கோ, என்னென்ன சட்டங்கள் இருக்கோ அதற்குண்டான தக்க நடவடிக்கை வந்து எடுக்கப்படும்.
சார், இருக்க 2003ல நடந்த ஒரு நிகழ்வுக்கு இப்போ வந்து அவர் கிளைம் பண்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா சகோதரரா இருந்திருக்காரு, இல்லைன்னு சொல்லல. அதை உடனடியா தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தெரிஞ்சவர் வந்து 23, 24 வருஷத்துக்கு அப்புறமா இப்ப பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இது அதாவது 20 ஆண்டுகளுக்கு மேல கடந்த பிறகு.
இல்ல, அதாவது முதல்ல அதுதான் வந்து முதல்ல அவங்க குடும்பத்துக்குள்ள ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருக்கலாம். அதுல வந்து ஒரு பஞ்சாயத்து தீர்க்கப்படாம, ஏன்னா எப்படி நீங்க வந்து ஒரு தயாளு அம்மாளுக்கு வந்து ஒரு 100 கோடி ரூபாய் செட்டில் பண்ணி அவங்க வந்து ஓகேன்னு சொல்லிட்டு போனாங்களோ, இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த கடைசியில வந்து dayanidhi maran என்ன சொல்றாருன்னா, தயாளு அம்மாளின் வாரிசுதாரர்கள் யார்களோ அவர்களுக்கும் முரசொலி maran, அதாவது இவங்க அப்பா, அவர்களோட உண்மையான வாரிசுகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களுக்கும் நீங்க வந்து சேர்த்து வந்து பட்டுவாடா பண்ணணும் அப்படின்ற மாதிரி போராடி இப்போ தயாளு அம்மாலே உள்ள கொண்டு வந்துட்டாரு அவரு. எங்க வந்து இவரு கருணாநிதி ஐயா ஃபேமிலியும் maran ஐயா ஃபேமிலியும் பிரிந்திருந்ததோ, இப்ப வந்து என்னாச்சுன்னா, இப்போ இவர் வந்து dayanidhi maran வந்து அவங்களுக்காக வக்காலத்து வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. தயாளம்மாவுக்கும் சேர்த்து கொடுங்க, நம்ம குடும்பத்துல உள்ள உண்மையான வாரிசுதாரர்கள் யாரோ முரசொலி maran அவர்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கிளைமை போடுறாரு. இது மாதிரி முன்னாடி கிளைமை போட்டிருப்பாரு அவரு. அது வந்து ஒரு இவர்களுக்கு ஏற்புடையதாக இல்லாமல், ஒரு காம்ப்ரமைஸ் வந்து வின் வின் சுச்சுவேஷனாக இல்லாம kalanithi maran மட்டும் டாமினேட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். என்னதான் இருந்தாலும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இவர் வந்து இவரால் கடைச ஒரு 10 வருஷத்துல வந்து ஆளுங்கட்சியில உள்ள ஒரு எம்பியாகவோ இல்லை அமைச்சராகவோ ஆக முடியவில்லை. எம்பியா ஆயிட்டு இருக்கிறார், அது வேற விஷயம். ஆனா பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 10 வருடங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சரவையில் ஈடுபடுறதோ, ஏன்னா அது நமக்குலாம் தெரியும் 2G ஊழல் என்னமாச்சு எப்படி ஆச்சுன்னு தெரியல. ஸோ அது இன்னும் வந்து ஃபைனல் வேர்டிக்ட் வரணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு வந்து வருமானம் வந்து குறைந்து கொண்டிருக்கும் போது இங்க வந்து வருமானம் வந்து நம்மளை ஏமாத்திட்டு வந்து இப்படி எடுத்திருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு மனக்குமரல்கள் இருக்கும். அது வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்க கேஸ் போடலாம், அதுல ஒன்றும் இதுவே இல்லை. அதனால இப்ப அந்த இவர் மட்டும் நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்கிறாரு, நம்மளால சம்பாதிக்க முடியவில்லை, அது ஒரு காரணமா இருக்கலாம். சரிங்களா? முன்ன மாதிரி இனிமே திருப்பி நம்ம வந்து ஆட்சிக்கு வருவோமா அமைச்சராவோமா, அதற்குண்டான ஒரு என்ன சொல்றது, டனல்ல எண்ட் ஆஃப் the light கூட தெரிய மாட்டேங்கிறது, at end of the tunnel அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட ஒரு இதுவே இல்லை. வரப்போகின்ற 26ல வந்து ஆட்சி இருக்குமா இருக்காதான்னு தெரியல நமக்கு. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது வந்து எதுக்கு நம்ம வந்து இங்க வந்து ஒரு ஏமாந்து வந்து விட்டு கொடுத்துருக்குறோமே, அப்படி நம்ம ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மனக்குமரல் வந்திருக்கும். அதை வந்து இப்போ வெளிப்படையாக பப்ளிக்காக வந்து இது வந்து டெஃபினட்டா பாத்தீங்கன்னா இது வந்து அது நிறைய ஒரு ரிலேட்டட் கம்பெனிஸ்லாம் இருக்கு. அந்த ரெடியரிங் ப்ராஸ்பெக்டஸ்லேயே பார்த்தீங்கன்னா சில கம்பெனிகள்ல வந்து உதயநிதி ஸ்டாலின்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, dayanidhi maran இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, அவங்க அவங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த பணம் வந்து எங்கெங்க சங்கிலியில எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்து உள்ள பதுங்கி இருக்குதா புதுங்கி இருக்குதா தெரியாது நமக்கு. ஸோ அப்படி வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா உண்மை நிலவரம் தெரிய ஆரம்பிக்கும். பரவாயில்ல வந்தா வந்துட்டு போட்டு நமக்கு என்ன இருக்குது, இனிமே வந்து நமக்கு வந்து ஆட்சியில இருந்து ஒண்ணுதான் இல்லாம இருந்தாலும் ஒண்ணுதான் அப்படின்ற இதுல வந்து அவர் கடைசி ஒரு அஸ்திரத்தை வந்து போட்டிருப்பாருன்னு நான் பார்க்கிறேன்.
சார், ஒருவேளை கலைஞர் சொல்வது போல இதயம் இனித்தது கண்கள் பணித்ததுங்கிற சூழ்நிலை இவங்க ரெண்டு பேருக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அது இப்போ பப்ளிக்கா டாக்குமெண்ட் வந்துடுதுங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஒரு ஏதாவது காம்ப்ரமைஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்குறீங்க இல்லைங்களா? ஆனா வந்து இதுல என்ன ஒரு இதுன்னா, இதுல வந்து வெட்ட வெளிச்சமாக ஒரு லீகல் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு, இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு பரிவர்த்தனையில நீங்க 10 ரூபாய் கேட்குறீங்க, நான் 15 ரூபாய் கொடுக்குறேன்.
ஆமா சார்.
இல்ல ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து இல்ல சரி இன்னும் ஒரு மத்தியஸ்தம் பண்ணி ஒரு கரெக்டான ஒரு சர்டிஃபைடு இன்ஜினியரையோ வேல்யூவரையோ வச்சு இல்லைங்க 12 ரூபாய் தாங்க இந்த டிரான்சாக்ஷனுக்கு வந்து கரெக்டான வேல்யூன்னு சொன்னா அது ஒத்துண்டு போக முடியும். ஆனா இதை என்ன எக்ஸ்போஸ் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து எப்படி இந்த ஷேரை வாங்கினாரு, இவருக்கு வந்து அடிப்படையா அந்த ஷேரை வாங்குவதற்கான உரிமை எப்படி வந்தது, மற்றவர்களோட உரிமையை பறித்து இவர் அந்த உரிமையை பெற்றிருக்கிறார். சரி, அந்த வாங்கின ஷேரோட விலை என்ன? அது வந்து வெறும் 10 ரூபாய் புக் வேல்யூல வாங்கியிருக்கிறாரு. அன்னைக்கு எவ்வளோ அந்த வேலை ஷேரோட விலை எவ்வளோ? கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய் கிட்ட இருக்குன்றாங்க. ஸோ இவ்வளோ அண்டர் வேல்யூ பண்ணி ஷேரை வாங்கியிருக்கிறீங்களே, அதற்குண்டான இன்கம் டேக்ஸை நீங்க கட்டினீங்களா? சரிங்களா? ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து வரப்போது எப்படி வந்து நீங்க வந்து இந்த ஷேர்ஸை வந்து வேல்யூ வந்து செட்டில் பண்ணீங்க, தயாளம்மாளுக்கு செட்டில் பண்ணீங்க 100 கோடி ரூபான்னு, உங்களுடைய சகோதரருக்கு 500 கோடி ரூபான்னு எப்படி செட்டில் பண்ணீங்க? ஸோ இந்த செட்டில்மெண்ட்டோட வேல்யூ என்ன? செட்டில்மெண்ட் அவங்க வந்து இன்கம் டேக்ஸ்ல காமிச்சிருக்கிறாங்களா? இதெல்லாம் பொது வழியில வந்துடுச்சு உங்களுக்கு தரவுகள் இப்போ. அந்த அப்புறம் இந்த பணம் இதன் மூலமாக டிவிடெண்ட் ஒரு 6000 கோடி ரூபாய் டிவிடெண்ட் வாங்கியிருக்கிறாரு. அந்த 6000 கோடி ரூபாய் மூலமாக வெளிநாடுகளை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக கணக்கு காட்டப்பட்டதா எப்படி? ஏன்னா வந்து இந்த டெயின்டட் மணின்னு சொல்றாங்க பாத்தீங்க இல்லையா, கரை படிந்த பணம். ஸோ கரை படிந்த பணத்துக்கு வந்து அது என்ன சொல்றாங்க சொல்லும் போது பாதாளம் வரைக்கும் பாயும்னு சொல்லுவாங்க. அந்த கத்தி வந்து பாதாளம் வரைக்கும் பாயும். ஸோ எங்க வேணா போகும் அது. ஸோ இதன் மூலமாக எங்கெங்கெல்லாம் பணங்கள் இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கின்றன, எந்தெந்த காரியங்களுக்காக பண்ணியிருக்காங்க, இது வந்து பப்ளிக்கா இருக்கிறதுனால வந்து அனைத்து அரசாங்க அதிகாரிகளும் புலனாய்வு துறைகளும் வந்து இதை வந்து ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து இதற்கு வந்து விளக்கம் வாங்குவாங்க. விளக்கம் வந்து அவர்களுக்கு ஏற்புடையதாக இல்லாமல் இருந்தால், சட்டத்திற்கு புறம்பானதாக இருந்தால் கண்டிப்பாக சட்ட நடவடிக்கை வந்து பாய ஆரம்பிக்கும். அதனால வந்து இது வந்து சமரசம் ஆவதற்கு வந்து இவர்கள் சமரசமாய் செய்து கொண்டாலும் கூட மற்ற அதிகாரிகள் வந்து இதை விட மாட்டாங்க. சட்டம் தன் கடமையை செய்யும்.
சார், இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நன்றி.
மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.